ஓம் நமச்சிவாயம். சிவதாசன் ஜெகநாதன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம உமாமகேஸ்வர சோஸ்திரம் அப்படின்னு ஒரு அழகான சோஸ்திரம். அதில் வந்து பன்னிரெண்டு ஸ்லோகங்கள் இருக்குது. அதனால ரெண்டு ஸ்லோகங்கள் நம்ம முன்னையே பார்த்துருக்கோம். இந்த உமாமகேஸ்வர ஸ்தோத்திரத்தில் உமாதேவியும் பரமேஸ்வரரும் உமாமகேஸ்வரராக இணைந்து ஒரு உள்ளத்தாலும் உடலாலும் தன்னுடைய செயல்களாலும் அவருடைய கருணையை கருணையை வணங்குகின்ற குணத்தாலும் அனைத்திலும் இறையேந்து சிவசக்தியை ஐக்கிய ரூபிகளாக விளங்குறாங்க அப்படின்னு சொல்வதோடு மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அந்த இயக்கம், அவங்க நான் இணைவு இருவரும் இணைந்து இருப்பது எப்படி எல்லாரும் வணங்குகிறார்கள், எப்படி எல்லோரும் போற்றுகிறார்கள், அவர்கள் எப்படி இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறார்கள், எல்லா விஷயங்களும் இந்த பன்னெண்டு ஸ்லோகங்களும் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம ஒரு ஒரு ஸ்லோகமாக பார்த்துட்டு வரோம். இப்போ ரெண்டு ஸ்லோகங்கள் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம மூன்றாவது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இந்த மூன்றாவது ஸ்லோகத்துலேயும் அவங்க வந்து எப் யாரெல்லாம் அவங்க வந்து வணங்குனாங்க, எப்படி எல்லோராலும் போற்றப்படுகிறார்கள், இந்த பிரபஞ்சமே அவர்களை வணங்குகிறது, இந்த பிரபஞ்சமே அவர்களுடைய புகழை பாடுகிறது அப்படிங்கிறதும், அப்புறம் அவர்கள் எப்படி என்னென்ன எந்த விதத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லுது. இது நம்ம பன்னெண்டு ஸ்லோகங்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு ஸ்லோகத்துலேயும் ஒரு ஒரு ஆஸ்பெக்ட் தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி வந்து அந்த அவர் அவர்களுடைய வடிவத்தை பற்றியும் அவர்களுடைய வாகனத்தை பற்றியும், அவர்கள் யாரெல்லாம் வந்தவர்களை வணங்கினார்கள், யாரெல்லாம் அவர்களை அவர்களை வந்து தரிசனம் பண்ணாங்க அப்படிவர்களும், அவர்கள் என்னென்ன அணிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பற்றியும் பார்வதியும் சங்கரருமான பரமேஸ்வரன் உமாமகேஸ்வரர்களுக்கு நான் வணக்கம் செய்கிறேன் அப்படின்னு நம்ம வந்து வெளியிலேருந்து பார்க்குறோம். அவர்கள் வந்து பரமாம்பிகவும் பரமேஸ்வரனும் அங்கே உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து சு அவர் நிர்குணஸ்வரூபியாக இருக்கிறாங்க, சகுணமாகவும் அவங்களை பார்க்கக்கூடிய நிலையிலும் இருக்கிறாங்க. அதனால் வணங்குவதை நிர்குணமாக வணங்கும்போது நம்ம ஞானத்தினால் வணங்குறோம். ஏன்னா நிர்குணத்துக்கு குணங்கள் கிடையாது, அட்ரிபியூட்ஸ் கிடையாது. அதனால் அது உருவமில்லாத ஒன்று. உருவமில்லாத ஒன்றை நம்ம புலன்களினால் காண முடியாது இல்லையா? புலன்களினால் ஒன்றை காணணும்னா அதுக்கு ஒரு உருவம் இருக்கணும். அது வந்து அது விமர்சன வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பிரகாச வடிவம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு உருவமே கிடையாது. ஒரு வெளி, வட்ட வெளி, பரந்த வெட்ட வெளியில் ஒரு பேரொளியாக நிற்கிறது, அது பிரகாசம். அந்த பிரகாசத்தை பிரகாசம்தான் சொல்லலாமே தவிர அதுக்கு அட்ரிபியூட்ஸ் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த அந்த அவங்க அவங்க வந்து ஒரு ஸ்தூலமாக வரும்பொழுது, இல்லை சுகுணமாக வரும் சகுணமாக வரும்பொழுது நம்ம அவங்களுடைய உருவத்தை நம்ம காண முடியும். அப்படி தான் இங்கே வந்து நம்ம இதை ரெண்டையுமே நம்ம பார்க்குறோம். இந்த ஸ்லோகத்தில் வந்து அவர்கள் வந்து எப்படியெல்லாம் தேவர்கள்லாம் வணங்கினாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்க உடம்புல என்னென்ன பூசியிருக்காங்க, எப்படி இருக்காங்கங்கிறத ரெண்டையுமே நம்ம சொல்கிறோம். அது எப்படி இப்போ அவர்களை எல்லா கடவுள்களையும் பரமேஸ்வரனையும் அம்பியையும் வணங்குறாங்கன்னு சொல்லும்போது அவர்கள் வணங்குற அவர்கள் வணங்கியதை நாம் உள்ளத்தால் தான் எண்ணி பார்க்க முடியும். நம்ம நேராக பார்க்க முடியாது இல்லையா? அது வந்து ஏன்னா அது வந்து நிர்குண ஸ்வரூபமாக வணங்குறாங்க. அது அதை உள்ளத்தால் பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஞானிகள் அவருடைய ஞானத்தினால் அதை காண முடியும். அது ஞானம் வேணும் நமக்கு. நமக்கெல்லாம் ஞானிகள் ஆயிட்டமா நமக்கு தெரியாது. ஏன் ஞானம் அடைவதற்கு முதிர் முதிர்ந்த நிலை வரணும். அந்த ஞானிகள் அவர்கள் ஞானத்தினால் அதை காண முடியும். நம்ம வந்து உள்ளத்திலே அதை எண்ணித்தான் பார்க்க முடியும், அதை காண முடியாது. ஆனால் அதை வந்து அந்த உருவம் வந்து ஸ்தூலமாக வரும்போது நம்ம ஸ்தூலமாக அம்பாளையும் பரமேஸ்வரனையும் உருவகப்படுத்தும் போது நம்ம அதை காண முடியும். அதுதான் இந்த மூணாவது ஸ்லோகம் சொல்லுது. அழகான ஸ்லோகம். இந்த முதல் ஸ்லோகத்தை சொல்கிறேன் கேளுங்க. நமக் சிவாப்யாம் ரிஷவாகனாப்யாம் விரிஞ்சி விஷ்ணு இந்திர சுபூஜிதாப்யாம் விபூதி பாடீர விலேபனாப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம். இதுதான் இந்த ஸ்லோகம். ஒரு எளிமையான விஷயங்கள் தான் இதில் சொல்லியிருக்காங்க. வந்து நமக் சிவாப்யாம், நமக் சிவாப்யாம், அது நம்ம நம சிவாப்யாம், நமன்னா மங்களங்கள், சிவம்னா மங்களம் இல்லையா? அந்த மங்களமே வடிவானவர்கள் யார்? அம்பாளும் சரி பரமேஸ்வரனும் சரி. நம்ம வந்து அர்த்தநாரீஸ்வர ஸ்லோகத்தை சொல்லுவாங்க, நமக் சிவாயச நமக் சிவாய அப்படின்ட்டு. அது வந்து சிவாயை அப்படின்னா அம்பாள், சிவாய அப்படின்னா பரமேஸ்வரன். அப்போ அது வந்து ரெண்டுமே மங்களமானவர்கள் தான். சிவான்னாலும் மங்களம், சிவாயேங்கிறது பெண்பால், சிவாயங்கிறது ஆண்பால். அப்போ ரெண்டுமே மங்களம். அப்போ நமக் சிவாப்யாம் அப்படின்னு சொல்லும்போது இருவரும் மங்களமானவர்கள், அம்பாளும் மங்களமானவள், பரமேஸ்வரரும் மங்களமானவர்கள். அப்போ அவங்க யாருன்னா நமோ நமக சங்கர பார்வதிப்யாம், சங்கரருக்கும் பார்வதிக்கும் நமோ நமக, ரெண்டு தடவை நமோ நமக, நம்ம ரெண்டு தடவை வணக்கம் சொல்கிறோம், உங்களை விழுந்து வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய என்னென்ன இந்த ஸ்லோகத்தில் என்னென்ன அட்ரிபியூட் சொல்கிறாங்க அப்படின்னா, நமக் சிவாப்யாம் ரிஷவாகனாப்யாம், ரிஷவாகனாப்யாம். ரிஷவாகனம்னா என்ன? ரிஷபத்தை வாகனமாக கொண்டவர்கள். இது வந்து ரிஷப வாகனம் அப்படிங்கிறது நந்திகேஸ்வரே வாகனமாக இருப்பார்னு சொல்லுவாங்க. அதுக்கு பல எக்ஸ்பிளனேஷன் இருக்கணும், அதுக்கு போக வேண்டாம். பரமேஸ்வரன் பரமேஸ்வரனுடைய வாகனம் வந்து பொதுவான வாகனம் ரிஷப வாகனம். நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு சிம்ம வாகனம் இருக்கும். ஆனால் இங்கே பரமேஸ்வரரும் அம்பாளும் இணைந்து வரும்போது ரிஷப வாகனத்தில் வராங்க. அதை தான் ரிஷவாகனாப்யாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது விரிஞ்சி, விரிஞ்சி விஷ்ணு விஷ்ணு இந்திர சூர பூ சுர் சிந்து இந்திர சுபூஜிதாப்யாம். இப்போ விரிஞ்சி, விரிஞ்சிங்கிறது யார்? பிரம்மா. பிரம்மாவுக்கு விரிஞ்சின்னு ஒரு பேர் இருக்குது இந்த இல்லையா? அந்த விரிஞ்சிங்கிற பிரம்ம பிரான் பிரம்மா வந்து சிவபெருமானை வணங்குகிறார். சிவபெருமானையும் அம்பாளையும் இணைத்து வணங்குகிறார். அவங்க ரெண்டு பேரும் இணைந்த சொரூபத்தை அதை வந்து ரெண்டு பேரும் அந்த அந்த அதாவது அம்பாளும் சிவபெருமானும் இணைந்திருக்கிற சுரூபம் அர்த்தநாரி சுரூபமாக இருப்பாங்க. அம்பாளும் பக்கத்தில் இடது பக்கத்துலேயும் அம்பாள் உட்காந்துருப்பாங்க சிவபெருமான் பக்கத்தில். அந்த ரூபம் அழகான ரூபம். அதை பார்க்குறதுக்கு வந்து நம்ம வந்து பொதுவாகவே வந்து மகாவிஷ்ணுவையும் லக்ஷ்மியும் பார்த்தோன்னா ஒரு மனதுக்கு ஒரு சம் மகிழ்ச்சி கொடுக்கும். முக முருகப்பெருமான் வள்ளி தெய்வானோடு பார்க்கும்போது நமக்கு சந்தோஷம் வருகிறது. ஏன்னா கடவுள்களை அவர்களுடைய துணையோடு பார்க்கும்போது நமக்கு உள்ளத்தில் ஒரு பெருமகிழ்ச்சி. சிவபெருமானை தனியாக பார்ப்பதை விட சிவசக்தி ரூபமாக பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி இந்த விரிஞ்சி வந்து இந்த சிவசக்தி ரூபத்தை வந்து சங்கர பார்வதி அப்படிங்கிற ரூபத்தை வந்து வந்து கண்டு வணங்குகிறார். ஏன்னா அவர் வந்து ஒரு காலத்தில் அவர் முடியை தேடி காலங்காலமாக தேடி போய் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தவர் இல்லையா? அதனால் இன்றைக்கி சந்தோஷத்தோடு வந்து ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணுறாரு. அப்புறம் விஷ்ணு, மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு வந்து அவருடைய மைத்துனர், அவருடைய தங்கையை மனம் புரித்து கொடுத்தவர். அவரும் ஒரு காலத்தில் அவர் அடி அடியை தேடி திருவடியை தேடி காலங்காலமாக யுகம் யுகமாக தேடி அலைந்து கண்டுபிடிக்க முடியாமல் வந்து கடைசியில் லிங்கோஸ்வரமா லிங்கோற்பவமாக அம்பா பரமேஸ்வ பரமேஸ்வரனை திருவண்ணாமலையிலே கண்டு தரிசித்தவர். அவரும் வந்து அந்த சிவ பார்வதி சங்கர பார்வதி ரூபத்தை காண்பதற்காக வராரு. அப்போ விரிஞ்சி விஷ்ணு, அப்புறம் இந்திரன், இந்திரன் தேவேந்திரன், தேவேந்திரன் வர்றது he represents all the devas. எல்லா தேவர்களும் அங்கே இந்திரன் மூலமாக இந்திரன் ரெப்ரசன்ட் பண்ணுறார். அப்போ இந்திரன் இந்திரனும் வந்து அம்பாளையும் பார்வ பரமேஸ்வரனையும் அங்கே பார்த்து நமஸ்காரம் பண்ணுறாங்க. அப்புறம் இந்திர விஷ்ணு இந்திர இந்திரன் தேவர், அப்புறம் சுபூஜிதான், அவங்க வந்து எல்லாரும் வணங்குறாங்க. அப்போ இந்திரன் வரும்போது தேவர்களும் கூட வந்து வணங்குறாங்க. சுபூஜிதாப்யாம், அவங்க அனைவரும் வந்து அவர்களை வணங்கி அவர்களுடைய பாதங்களிலே விழுந்து நமஸ்காரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்க பார்க்குறாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அம்பாளும் சிவபெருமானும் வணங்க வராங்க, வந்து அவர்களை தரிசனம் பண்ணுறாங்க. சங்கர பார்வதியாக நமஸ்காரம் பண்ணுறாங்க. அவர்களை பார்க்கும்போது அவங்க பார்த்தா அங்கே சிவபெருமான் வந்து திருநீறு பூசிய விபூதி விபூதி பூசிய உடம்பாக இருக்கிறார். அவர் வந்து உடல் முழுதும் நீர் பூசிய அந்த உடலோடு அழகாக நீர் திருநீறு பூசிய அழகான உடலோடு காட்சியளிக்கிறாரு. அதே நேரத்தில் அம்பாள் என்ன பார்ப்பாங்கன்னா பாடீர, பாடீரன்னா மஞ்சள், அம்பாள் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போட்டு அவங்க வந்து உடம்பை வந்து அலங்கரிச்சிருக்காங்க. சிவபெருமானுடைய விபூதி வந்து அலங்காரம் நம்ம சொல்ல முடியாது, அவருடைய சின்னம் விபூதி சிவபெருமானுடைய சின்னம். அது வந்து ம மயானத்திலேருந்து வந்து எடுத்த அந்த சாம்பலை அது அதில் எத்தனை விளக்கங்கள் இருக்குது, நம்ம அதுக்கெல்லாம் போக வேண்டாம்.
அதை வந்து அதை வந்து அது வந்து மனம் மிகுந்த சாம்பல்மாங்க. மனம் எப்படி நம்ம எல்லாருக்கும் கேட்கலாம், பல பேர் கேட்பாங்க, சுடுகாட்டிலேருந்து சாம்பல் எடுத்தால் எப்படி அதுக்கு மனம் வரும் அப்படின்னு. ஏன்னா இது வந்து ருத்ரத்தில் ஒரு ஸ்லோகம் வருது, அதில் வந்து வந்து அதான் சுகந்திம் புஷ்டிவர்தனம் அப்படின்னு வரும். இந்த சுகந்திம் சுகந்திம் அப்படின்னா மனம் மிகுந்தது, புஷ்டிவர் அந்த முக மனம் மிகுந்தது. எது மனம்னா சிவபெருமானுடைய உடல் மனம் மிகுந்தது. அவருடைய உடலிலே இந்த மனம் இருக்கு இல்லையா, அந்த மனத்தின் காரணமாக இவர் பூசிக்கிற விபூதியும் மனம் பெறுகிறது, இந்த சாம்பலும் மனம் பெறுகிறது. அதனால் வந்து திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் அப்படின்னா மூன்று கண்களை உடையவரும் மனம் விபூதியை பூசியவரும் மனம் மிகுந்து உடம்பெல்லாம் மனம் மணக்க ஒரு மணக்கக்கூடிய சொந்தமான ஒரு இனிமையான மனத்தை உடையவர்னா அவருடைய உடம்பிலே உள்ள அந்த மனம், அது இந்த எந்த வேறு எந்த மனம் இருந்தாலும் அதெல்லாம் இப்போ தலையில் வந்து ஊமத்தை பூ வச்சிருக்காரு, கொன்றை மலர் வச்சுருக்காரு, இதுக்கெல்லாம் மனமே கிடையாது. ஆனால் அனைத்தும் இந்த விபூதிக்கும் மனம் கிடையாது. ஒரு பூசிய பிறகு அனைத்தும் மனம் பெறுகின்றன. அது மாதிரி அந்த விபூதியும் அம்பாள் வந்து மஞ்சளையும் குங்குமத்தையும் போட்டிருக்காங்க. அம்பாள் மஞ்சத்தையும் குங்குமத்தையும் போட்டு அது அதுதான் பாடீர விலேபனாப்பியாம், அதை பூசியிருக்காங்க. அப்போ இவர் அம்பாள் ப பரமேஸ்வரன் விபூதி அலங்காரத்தோடும் அம்பாள் மஞ்சள் குங்கு அல அல அலங்காரத்தோடும் மிக அழகாக மிளிர்கிறார்கள். அந்த இந்த தோற்றத்தை இது நமோ நமக சங்கர பார்வதிப்யாம், சங்கரரும் பார்வதியும் இணைந்து ஒரு தம்பதிகளாக கணவன் மனைவியாக இருந்து எல்லோருக்கும் அருள் புரிக்கிறாங்க அப்படிங்கிற அவர்களை வந்து இந்த விரிஞ்சி விஷ்ணு இந்திரன் மற்ற தேவர்கள் அனைவரும் வந்து அவர்களை பூஜிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவர்களை நமோ நமக சிவ சிவாப்யாம், அப்புறம் அவர்களுடைய அந்த அம்பாளையும் அந்த சிவபெருமானையும் நானும் வணங்குவேன். அவளுடைய எப்படி வணங்குறா, அவர்கள் ரிஷப வாகனத்திலே அவர்கள் காட்சியளிக்கிறாங்க. ரிஷப வாகனத்திலே விபூதியும் மஞ்சளும் குங்குமமும் அணிந்து அனைத்து தேவர்களாலும் அனைத்து கடவுள்களாலும் வணங்கப்படுகின்ற இந்த பரமேஸ்வரரையும் இந்த பார்வதியும் அந்த ரூபத்தை நான் வணங்கி மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்லுது. மறுபடியும் ஸ்லோகத்தை சொல்கிற அழகான ஸ்லோகம். நமக் சிவாப்யாம் ரிஷப வாகனாப்யாம் விரிஞ்சி விஷ்ணு இந்திர பூஜிதாப்யாம் விபூதி பாடீர விலேபனாப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இந்த ஸ்லோகங்களை இன்னொரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் பரமேஸ்வருடைய கட கருணையும் அம்பாளுடைய கடாட்சமும் குறைவில்லாது கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இன்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். ஓம் நமச்சிவாயம். ஓம் மகாதேவியை நமக. சிவதாசன் ஜெகநாதன்.